நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கவிருக்கிறோம். நல்ல உள்ளம் படைத்த அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏப்ரல் பதினான்காம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்கப் போகிறது. இந்த வருடம் குரோதி தமிழ் புத்தாண்டாக பிறக்கிறது. இந்த தமிழ் வருடம் முழுவதும் மேசம் ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இப்பொழுது இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன், ஆன்மீகம் பற்றி நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வரும். உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் உடனே கமெண்டில் தெரிவிங்க. நான் அதுக்கு உண்டான பதிலை உங்களுக்கு நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன் உங்களுக்கு முழுவதுமாக தெரியும். தமிழ் புத்தாண்டு இன்னும் சில தினங்களில் பிறக்கப் போகிறது. குரோதி தமிழ் புத்தாண்டு பலரது வாழ்க்கையில் அதிரடி மாற்றங்கள் ஏற்பட போகிறது. காரணம், சித்திரை மாதத்திலேயே குரு பகவான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடையப் போகிறார். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு சென்று ராகுவுடன் இணையப் போகிறார். இந்த கிரகங்களின் மாற்றத்தினால் மேசம் ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னு இப்போ பார்ப்போம். இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் மேசம் ராசிக்காரர்களுக்கு கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் ஜென்ம குரு சித்திரை மாதத்தில் இடப்பெயர்ச்சியாகி இரண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். ராகு உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலும் கேது உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டிலும் பயணம் செய்ய போகிறார். ஆண்டு முழுவதும் லாபஸ்தானத்தில் பயணம் செய்யும் சனி பகவான் ஆண்டின் இறுதியில் பனிரெண்டாம் வீட்டிற்கு வரப்போகிறார். ஏழரை சனி ஆரம்பமாக போகிறது. அதனால் புது வேலைக்காக நீங்கள் முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வேலை இப்பொழுது கிடைக்கும். அரசு வேலைக்காக தேர்வு எழுதி இருப்பவர்களுக்கு இப்பொழுது நல்ல வேலை கிடைக்க பெறுவீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி யோகம் தேடி வந்து சேரும். உயர் பதவியும் சம்பள உயர்வும் இந்த வருடத்தில் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழில் விருத்தியாகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உங்களுக்கு இப்பொழுது உண்டாகும். வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் இப்பொழுது சொந்த வீடு மற்றும் சொந்த நிலம் வாங்கும் வாய்ப்பு இந்த வருடத்தில் உங்களுக்கு வந்து சேரும்.
வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு பிறகு வைகாசி மாதத்தில் வெளிநாட்டில் நல்ல சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். வருமானம் பல மடங்கு உயரும். கடன் பிரச்சனைகள் இப்பொழுது முடிவுக்கு வரும். கடனாக கொடுத்த பணம் திரும்ப கைக்கு வந்து சேரும். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறு மற்றும் எட்டு மற்றும் பத்தாம் இடத்தில் மீது விழுவதால் பணம் பல வழிகளும் உங்களுக்கு வந்து சேரும் வேளையில் இந்த வேளையில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு நீங்கிவிடும். தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் பயணம் செய்யும் குருவின் பார்வை உங்கள் ஆறாம் வீட்டில் உள்ள கேதுவின் மீது விழுகிறது. அதனால் நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்கரமடையும் போது உங்களுக்கு பண விஷயங்களில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. ஜென்ம குருவின் இடமாற்றம் உங்கள் குழப்பத்தை நீக்கும், மனக்கவலைகள் மறையும். குரோதி ஆண்டில் சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். சனி பகவான் பதினோரு மாதங்களுக்கு லாபஸ்தானத்தில் பயணம் செய்வது உங்களுக்கு சிறப்பு. தொட்டதெல்லாம் துலங்கும். சனி பகவான் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் செய்யும் செயல்களில் நிதானம் தேவை. குரோதி ஆண்டின் இறுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏழரை சனி ஆரம்பமாக போகிறது. அதனால் சம்பாதித்த பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். தொழில் முதலீடுகளில் கவனம் தேவை. பணத்தை யாருக்கும் கடனாக கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். அதே நேரத்தில் தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டாம். உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்கள் சக்திக்கு ஏற்ப படையல் போட்டு வழிபடுங்கள். சர்க்கரை பொங்கல் வைத்து புடவை சாற்றி வழிபட சந்தோஷங்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு வெற்றி தேடி வரும் ஆண்டாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு ஆண்டு அமைந்துள்ளது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட்டு கொடுங்க. நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.